Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி 4 விதமான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை டெய்லி வந்து ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க. இப்போ லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம முதல் லட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா கம்பு வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துருக்கேங்க. அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. கம்பு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ இதை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா உலர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா உலர்ந்து வந்துருச்சு. ஈரப்பதமே இல்லாமல் கையில் ஒட்டல பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு வந்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு கம்பு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வெள்ளு வந்து நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எள் வந்து நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். இப்போ நிலக்கடலையில் இருக்கிற தூளை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கம்பு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா அரைச்சி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நிலக்கடலையும் சேர்த்து நம்ம வந்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக விட்டிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இதையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதே மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் பல்ஸ் மூடில் வச்சு தான் நல்லா பொடி பண்ணி எடுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். நம்ம சேர்த்துருக்க நிலக்கடலையும் எள்ளுலையும் ஆல்ரெடி எண்ணெய் தன்மை இருக்குது. நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிறதே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்கூல் போகும்போது கூட இதை வந்து செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஸ்நாக் ரெசிபியாக கூட ஒன்று வந்து இதை கொடுத்து விடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இப்போ நம்ம செகண்ட் லட்டு ரெசிபி வந்து வெள்ளைச்சோளத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வெள்ளைச்சோளத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதை வந்து குழந்தைங்க டைரெக்டாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த மேல் தோல் வந்து எடுக்கிற பக்குவத்துக்கு வரணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை கடலையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிக டைம் எடுக்குங்க வறுக்கிறதுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த தோல் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அதே தவா வச்சுக்கலாம். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எள் வேண்டாட்டி நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள் வந்து லைட்டாக இந்த மாதிரி வெடித்து வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து அதே தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இது இருக்கட்டும். இப்போ அதே பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. 1 கப் அளவுக்கு வெள்ளை சோள மாவு சேர்க்குறேங்க. இந்த சோள மாவு ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு லைட்டாக கட்டிப்பட்டு வருங்க. உடச்சி விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக இதை வந்து கொடுத்து விடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே 3லேருந்து 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து கடலையும் எள்ளையும் சேர்த்துடலாம். நம்மளுக்கு இதுக்கு நெய் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கே போதுங்க. உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நிலக்கடலையும் எண்ணெய் விட்டு வரும், எள்ளையும் எண்ணெய் விட்டு வரும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதையும் நீங்கள் டைட் பாக்ஸில் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம அடுத்ததாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. ஆனால் டெய்லி வந்து ஒரு லட்டு மட்டும்தான் எடுத்துக்கணும், அதுக்கு மீறி எடுத்துக்கூடாது. ஹெல்த்தியாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ஆளி விதை சேர்த்துக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடி வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். கேன்சர் வராமல், மெயினாக வந்து பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது வந்து ஆறட்டும். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். இதையும் 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நம்மளுக்கு நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் எடுத்து நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இது வந்து ஒன்று ஒன்றா மிக்ஸி ஜாருக்கு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பல்ஸ் மூடு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொடியாக வரும். இது எல்லாமே எண்ணெய் தன்மை உள்ளங்காட்டி நம்ம வந்து ஒட்டுக்க அரைச்சோம்னா வந்து எண்ணெய் தாங்க பிரிஞ்சு வரும், நம்மளுக்கு வந்து பொடி கிடைக்காது. இப்போ அடுத்ததாக நம்ம நிலக்கடலையில் இருக்கிற மேல் தோலை எடுத்துகிட்டு இதையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடு விட்டு விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா பொடியாக வந்துடும். அடுத்ததாக நம்ம எள்ளையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை வந்து நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. ஆனால் டெய்லியும் அதிகமாக எடுக்க வேண்டாங்க. ஒரு லட்டு மட்டும் ஒருத்தர் வந்து ஒரு லட்டு எடுத்தால் போதும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க, இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஒரு வேற ஒரு கடாயில் நம்ம வந்து வடித்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம பாகுபதம் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வரணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம விடும்போது ஒரு கம்பி வந்து உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இடையில இடையில எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு இப்போ பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்மளுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் குளகுளப்பாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் நல்லா ஆறும்போது நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிரும். நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது கொஞ்சம் ஆறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறி வந்துருச்சு. கொஞ்சம் கைப்பு இருக்கிற சூட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க வராதுங்க. கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. கண்டிப்பாக நீங்களும் இந்த லட்டு ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம லாஸ்ட்டு லட்டு ரெசிபி பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு ஒரு லட்டு ரெசிபி ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது சிம்பிளாக தாங்க இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரியாக வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு தவாவில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ட்ரை கோகோனட் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணி செய்கிறங்காட்டி நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ இது பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கலரும் மாறக்கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே தவாவில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் மாறக்கூடாது. நல்லா மணம் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கைவிடாமல். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா வறுபட்டுடுச்சு, கலர் மாறல பாருங்கள். இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இதுக்கு பாகுபதம் தேவையில்லை, நம்ம வந்து கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம மாவு வந்து திரும்பவும் அடுப்பில் வச்சு அது கூடவே நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தேங்காய் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அதை வந்து கடைசியாக வந்து பரட்டி எடுக்கிறதுக்கு வேணும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். 4 ஏலக்காய் தட்டி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எல்லாத்தையும் முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை தண்ணியை வந்து இதில் வடித்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஆறி இருந்துச்சுன்னா நீங்கள் திரும்பவும் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நல்லா லோ ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து மாவு வந்து இதுலேயே நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. நம்ம மாவை மூடி வைக்கும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து நல்லா வெந்து வந்துடும் மாவு. நம்ம ஆல்ரெடி நல்லா வறுத்து எடுத்துருக்கிறங்காட்டி சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும் மாவு. பாருங்கள், உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போதும் நல்லா இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்துக்கு கூட வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் இதுவே வெந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து உருண்டை பிடிச்சி நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மீதம் உள்ள கோகோனட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி பெரட்டி எடுத்து நம்ம கொடுக்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த எல்லா லட்டு ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.